உலக நாடுகள் ஒவ்வொன்றும் இப்போ மாற்றி மாற்றி அடிச்சிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த ஆயுதங்களோட டிமாண்ட், ஆயுதங்களோட தேவை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரியான சூழல்ல தான் Indian Army என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு காலம் தன்னோட ஆயுத தேவையை இறக்குமதி மூலமாக பூர்த்தி செஞ்சுட்டு இருந்த Indian Army இனி வரும் காலங்களில் இறக்குமதியை தவிர்க்கணும், இறக்குமதியை முற்றிலுமாக தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அது எதுக்காக அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம். எதுக்காக Indian Army இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைன் பின்னடைவு அடையிறதுக்கு முக்கிய காரணியாக இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஆயுத தேவையை இறக்குமதியை நம்பி இருக்கிறதுனால தான் ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைன் இப்போ பின்னடைவு அடைஞ்சிருக்குங்க. அந்த காரணத்தினால தான் Indian Army இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. இதை உக்ரைன் மிலிட்ரியே என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களோட ஆயுத தேவையை யூஎஸ் அப்புறம் NATO வை நம்பி இருந்த காரணத்தினால தான் ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைன் பின்னடைவு அடையிறதுக்கு முக்கிய காரணியாக அமைஞ்சிருக்கு. உக்ரைன் ஆயுத டிமாண்டை யூஎஸ் அப்புறம் NATO வால பூர்த்தி செய்ய முடியாத காரணத்தினால தான் இன்னைக்கு வந்து உக்ரைன் ரஷ்யா கிட்ட தோல்வி அடைஞ்சுக்கிட்டே வருது அப்படிங்கிற தகவலை உக்ரைன் மிலிட்ரி வந்து அறிவிச்சிருக்காங்க. ரஷ்யா கிட்ட தன் நாட்டோட ஒவ்வொரு பகுதியும் இழந்துட்டு இருக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயுத பற்றாக்குறைங்க. சமீபத்தில் கூட ஆவ்டிகா அப்படிங்கிற டவுனை உக்ரைன் வந்து ரஷ்யா கிட்ட இழந்திருக்கு. ரஷ்யா உக்ரைன் மேல ஆதிக்கம் செலுத்துறதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைனோட ஆயுத பற்றாக்குறை தாங்க. இதுல வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, NATO இன்டெலிஜென்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யா மாதத்துக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆர்டிலரி மியூனிஷனை மேனுஃபேக்சரிங், அதாவது உள்நாட்டிலே உற்பத்தி பண்றாங்க. இது ஆண்டுக்கு மூணு மில்லியனை வந்து தாண்டும் அப்படின்னு NATO இன்டெலிஜென்ஸ் வந்து சொல்றாங்க. உக்ரைன் மேல அவ்வளவு அக்கறை கொண்ட யூஎஸும் NATO வும் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா எப்படி தங்களோட ஆயுதத்தை, தங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஆயுதத்தை அவங்களே உற்பத்தி பண்ணிக்கிறாங்களோ அது மாதிரியான ஒரு பலமிக்க நாடா உக்ரைனை மாத்திட்டு அதுக்கு பிறகு உக்ரைனை போர்ல ஈடுபட வச்சிருக்கணும். ஆனா அந்த களவாணி பயலுக என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களோட ஆயுதத்தை விற்பனை செய்யக்கூடிய ஒரு மார்க்கெட்டா உக்ரைனை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இவங்களோட சுயலாபத்துக்காக ஒன்றும் தெரியாத உக்ரைன் மக்களும் உக்ரைன் இராணுவ வீரர்களும் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இந்த மாதிரி போர் சமயங்கள்ல ஆயுத தேவைக்காக இறக்குமதியை நம்பிட்டு இருக்கிறது பெரிய ஆபத்துல கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் Indian Army உள்நாட்டிலே தன்னோட தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக ஆயுதங்களை உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிற முடிவுக்கு இப்போ Indian Army வந்து வந்திருக்காங்க. Indian Army A D G Major General V K Sharma வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Indian Army தனக்கு தேவைப்படக்கூடிய ஆயுதங்களை உள்நாட்டில் உற்பத்தி செய்யறது மட்டும் இல்லாமல் வருங்காலங்களில் இருபத்தஞ்சிலிருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் ஆயுதங்களை ஏற்றுமதி பண்ணுறது மூலமாக இந்தியா தன்னிறைவு அடையணும் அப்படிங்கிற கருத்தை வந்து முன் வச்சிருக்காருங்க. இந்தியன் ஆர்மிக்கு தேவைப்படக்கூடிய நூற்றி எழுபத்தஞ்சு அம்யூனிஷனில் நூற்றி ஐம்பது அம்யூனிஷனை உள்நாட்டிலே உற்பத்தி பண்ண முடியுங்க. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தாறாம் ஆண்டுல முற்றிலுமா இறக்குமதியை வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி வரைக்கும் Indian Army வந்து அம்யூனிஷன் மேனுஃபேக்சரிங்காக ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி போர்டை நம்பி தான் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு இந்திய அரசாங்கம் பிரைவேட் செக்டாருக்கும் அம்யூனிஷன் மேனுஃபேக்சருக்கு அனுமதி கொடுத்தது மூலமாக ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி போர்டான ஓஎஃப்பி, எம்ஐஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய மியூனிஷன் இந்தியா லிமிடெட், அப்புறம் ஒய்ஐஎல் சொல்லக்கூடிய யந்த்ரா இந்தியா லிமிடெடோட சேர்த்து தனியார் நிறுவனங்களான அதானி, கல்யாணி குரூப், அப்புறம் சோலார் இண்டஸ்ட்ரீஸும் அம்யூனிஷன் மேனுஃபேக்சரிங்குள்ள வந்திருக்காங்க. வெறுமனே இந்தியன் ஆர்மியோட ஆயுத தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக மட்டும் தனியார் நிறுவனங்களை வந்து அம்யூனிஷன் மேனுஃபேக்சரிங்குள்ள இந்திய அரசாங்கம் வந்து கொண்டு வரலங்க. உற்பத்தி பண்ண ஆயுதங்களை ஏற்றுமதி பண்றது மூலமா குளோபல் மார்க்கெட்டையும் பிடிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் தனியார் நிறுவனங்களுக்கு இந்திய அரசாங்கம் அம்யூனிஷன் மேனுஃபேக்சரிங்கான பெர்மிஷனை வந்து வழங்கியிருக்காங்க. ஆயுதங்கள் உற்பத்திக்குள்ள வந்த தனியார் நிறுவனங்களை வந்து வரிசையாக பார்த்துருவாங்க. Adani Defence and Aerospace, Economic Explosive Limited, Bharat Forge, Sarla Advanced Materials Private Limited, A A N Engineering Industries Limited, Premier Explosive Limited. காணொலி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.